அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இந்த நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஒரு நல்ல நாள் வருது.
ம். சரி
அந்த நல்ல நாள் ஏதாவது செஞ்சுக்கினே இருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தாய்மாருங்க செய்கிறாங்க.
சரி.
அது உடனே செஞ்சுக்கினே நேரத்தில் சில நேரங்கள் தவறி போகும்போது இல்லை ராகு காலம் வந்துடுது, யமகண்டம் வந்துடுது அப்படின்னு அதை தள்ளி வைக்கிறாங்க.
ம். சரி.
அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம் தான் நான் சாமி.
அது தேவையற்ற விஷயம், தேவையில்லை.
அது தேவையில்லை. அது நம்ம செய்ய வேண்டியது எந்த நேரமாக இருந்தாலும் செய்யலாம்.
உனக்கு உன் மனம்தான் ராகுகாலம் யமகண்டம் எல்லாம் உன் மனசுக்குள்ளே தாங்குது.
ம் ம்
உன் மனசு தெய்வத்துக்கு நான் செய்கிறேன். ராகு காலத்தில் போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டி, அது மட்டும் ராகு காலத்தில் போடலாமா?
ம் ம் ம்.
எப்படி அது?
அதான் அது ராகு காலம் போச்சுன்னு தான் அதை செய்கிறாங்க.
அது செய்யலாமா? அப்போ அது செய்த கடவுள் ஏற்றுப்பார், இது செய்த கடவுள் ஏற்றுக்க மாட்டாரா?
ம். அப்போ எல்லாமே நம்ம மனசு தான்,
எல்லாமே மனசுக்குள்ளே தான் இருக்குது.
நம்ம மனசு தான்.
நீ ஒரே ஒரு எண்ணம், நான் கடவுளுக்கு செய்கிறேன், கடவுள் படைத்த நாள் இது. நீயா படிச்ச ராகு காலத்தை?
இல்லை இல்லை இல்லை,
நீயா படித்த யமகண்டத்தை? நீயா படித்த பகலை? நீயா படித்த இரவை?
எல்லாமே கடவுள் படிச்சது தான், படிச்சது தான்.
எல்லாமே இறைவன் படைத்தது. இறைவன் படைப்புல எதுவுமே கெடுதல் கிடையாது.
ம்
ஆனால் நம்மளே கெடுதலாக பண்ணி வச்சுன்னுக்குறோம். ஒரு அம்மா இருக்கிறாங்க நம்ம வீட்டு பக்கத்தில்.
ம்
அந்த அம்மா உன்னுடைய காலக்கடன் ஏதோ அவங்க வீட்டுக்காரர் தவறிட்டார். அந்த அம்மா வராங்க, நான் போகிறேன் எதிரோ. நான் என்ன பண்ணுறேன், அந்த அம்மா பார்த்துட்டு உள்ளே போய் பூந்துக்கிறேன் வீட்டு உள்ள. எங்கள் சம்சாரத்தை கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஏற்றுணுவான்றேன். நான் தண்ணி குடிக்கிறேன். அந்த அம்மா என்னை தாண்டி போன பிறகு நான் போகிறேன். இது கடவுள் வழிபாடா கர்ம வழிபாடா? இது
ம்.
இன்னொருத்தருடைய மனசை புண்படுத்திட்டு நீ என்ன கடவுளை கும்பிட்டுடுவ? அப்புறம் நீ உன் பொண்டாட்டி முண்டை சாவாதா? நீ பொண்டாட்டி இல்லாத சாக மாட்டியா? உனக்கு துக்க காலம் வராதா? உன் வீட்டில் ஒரு பணம் விழாதா? இது எல்லாமே உலகத்தில் எதிர் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும்.
அது ஏற்றுக்க வேண்டியது. ம்.
எதிர் வீட்டில் ஒரு சாவு நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்லேயும் ஒரு சாவு நடக்கும். உலகம்ன்றது அதுதான்.
அதான் இயற்கை, அதுதான் எல்லாமே ஏற்ற வேண்டியது தான்.
அப்போது இந்த இயற்கையில் இறைவனுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் மனித செயல்பாடுகள் கிடையாது.
ம்.
இந்த மனிதன் வச்சுக்கிந்து ராகு காலத்தை வகுத்துக்கின்னு, யமகண்டத்தை வகுத்துக்கின்னு, குளிகையை வகுத்துக்கின்னு இதெல்லாம் பண்ணின்னுக்கிற வேலை. கடவுளுக்கு எல்லா காலமும் ஒரு காலம்தான்.
ஒரே காலம்தான்.
கடவுள் வழிபாட்டுக்கு கால நேரமே கிடையாது.
ம் ம்.
உன் மனசு இப்போ ராகு காலத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஏங்க ராகு காலம் வரப்போதுங்க, காலையில் 7:30 9ங்க ராகு காலம் திங்கக்கிழமை, அவர் 8:30 மணிக்கு மேலே 9:30 மணிக்கு மேலே செத்து போன்னு சொல்லலாமா? உயிர் போவாதா?
போகாது. அந்த நேரம் எந்த நேரம் போக வேண்டிய நேரம் வந்தால் போக தான் போகுது, பார்க்குறதில்ல இது.
அப்போ அது நேரம் பார்த்துதா? அப்போ பார்க்காத நீ உட்காந்துங்கிற, நீ மட்டும் பார்க்குறிய, அது எப்படி நியாயம்?
ம். அதான் அதான் அது நம்மளுடைய மூட நம்பிக்கை தான்.
அதனால் இந்த மூட நம்பிக்கை மனசுனுடைய இருள் அது.
ம்
அதிலிருந்து வெளியே வாங்க.
தெய்வத்தினுடைய படைப்பு, தெய்வத்தை வழிபடும் போது அதுக்கு எதிர் வேற எதுவுமே ஈடு இணை கிடையாது. அதை செய்யும் போது எல்லாமே நல்லது தான் அப்படின்ற நினைவோடு செய்யுங்க எல்லா செயலையும்.
நினைவு, அந்த நினைவே நம்ம இருக்கணும்.
அந்த நினைவு தான் கடவுளை போய் சேருமே தவிர நீ பண்ணுற சாங்கியங்கள் கடவுளை போய் சேராது. எந்த சாங்கியமும் கடவுளை தொடாது. கடவுளை பற்றி, கடவுள்ன்ற பொருள் வந்து இந்த உலகத்துக்கு எவ்வளோ நன்மையை கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுக்குது. ஆனால் இந்த பாழா போன மனசு வந்து கெட்டு போய் எவ்வளோ தீமையை வளர்க்கணுமோ உலகத்தில் வளர்த்துனுக்குது. எப்போ மனுஷனுடைய மனம் நல்லதாக ஆகுதோ அப்போ கடவுள் அடையும். அது எப்போ மனுஷனுடைய மனம் தீமையை அடையுதோ அது கடவுளை விட்டு விலகிடும். அது பணக்காரனா ஏழையா அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இந்த பாழா போன மனத்துக்கு அது கிடையாது.
கிடையாது. அதான்
அப்போது முதல்ல நம்ம இந்த மனசை சீர்படுத்திக்கணும்.
மனசு ஒருநிலைப்படுத்தணும் நம்ம.
காலையில் கூட யாரோ ஒருத்தர் கேட்டார், எங்கள் சித்தி இறந்துட்டாங்க, இவங்க அம்மாவுக்கு தங்கச்சி இறந்துட்டாங்களாம், நான் வந்து உபதேசம் வாங்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இதை இந்த மாதிரி எல்லாம் மூடத்தனமாக சொல்லி வச்சு சொல்லி வச்சு சொல்லி வச்சு அதையே பிடிச்சிக்கினாங்க.
அதான் தெரியல, அதிலே பழகி வருவேன்.
எது உண்மைன்னே தெரியாது.
அவங்களுக்கு மாறி வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும்.
ஆனால் சித்தி செத்த உடனே தலைமாட்டில் ஒரு விளக்க கொளுத்தி வச்சுட்டாங்க. சித்தி செத்த உடனே கற்பூரம் கொளுத்திட்டாங்க. இதெல்லாம் எது கொளுத்துனாங்க? சித்தினுடைய உடம்பு கொளுத்துனாங்களா, சித்தினுடைய உயிர் கொளுத்துனாங்களா? இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேணாம். உடனே அங்கே தேங்காய் உடச்சி வச்சுட்டாங்க, உடனே அங்கே ஊதுவத்தி கொளுத்திட்டாங்க. இவ்வளவும் செத்தவங்க கடவுளுன்னு சொல்லி செய்து போட்டு நான் உபதேசம் வாங்கிட்டா தீட்டுக்கு தானே, எங்க தீட்டு சொல்லு.
ம்.
ஒவ்வொரு மந்திரம் சொல்கிறவனும் ஒவ்வொரு சாமியாரும் ஒவ்வொரு ஐயரும் ஒவ்வொரு யோகியும் ஒவ்வொரு ஞானியுமே தீட்டு தான். தீட்டு இல்லைன்னா ஒரு உருவமே வரப்போகிறதில்லை.
வர போகிறதில்ல.
ஒரு தாய்கிட்ட 10 மாதம் தீட்டு போச்சுன்னு சொன்னால் ஒரு குழந்தை பிறக்காது. அந்த தீட்டு நிற்கலன்னு தான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னு உட்காந்துங்கிறாங்க. அப்போது உயிரினம் அத்தனையும் தீட்டிலேருந்து உருவானது தான் உயிரினம். கோவிலில் மந்திரம் சொல்கிற ஐயரும் தீட்டு தான். இங்கே பேசுங்கிற நானும் எங்கள் அம்மாவுக்கு 10 மாதம் தீட்டு தான், கேட்டுங்கிற நீயும் 10 மாதம் தீட்டு தான்.
தீட்டு தான். நானே தீட்டு தான். ஆமாம்,
அப்போது தீட்டு தான் இந்த உலகத்தில் பேசுது, தீட்டு தான் இந்த உலகத்தில் செய்யுது, தீட்டு தான் கடவுளையும் அடையுது.
அணையுது. ஆமாங்க சார்.
அதை சீர் பண்ணிக்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சீராக இருக்கும், குழப்பம் இல்லாத இருக்கும். அதை விட்டுட்டு போட்டுன்னு குழப்பினீங்கன்னா குழப்பம் தான் வரும்.
எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஈசனை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி. உகாரத்தை உடலுக்குள் உணர்த்திய குருவே போற்றி. ஊடு நாடி வழி ஊடாடிய குருவே போற்றி. எட்டா பழம்பதி அடைய வழி காட்டிய குருவே போற்றி. ஏகாந்தம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஐந்தெழுத்தை அறிய வைத்த குருவே போற்றி. ஒளியும் ஒலியும் எனக்குள் காட்டி உணர்த்திய குருவே போற்றி. ஓங்காரமதை ஒலிக்கச் செய்த குருவே போற்றி. அவ்வியம் ஒழித்த குருவே போற்றி. அக்குபதேசத்தை எமக்களித்த குருவே போற்றி. காயாபுரி கோட்டை சதமல்ல என்றுணர்த்திய குருவே போற்றி. காசினியும் காஞ்சனமும் நிலையற்றது என்றுணர்த்திய குருவே போற்றி. காணக்களிறு.